திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் ஆ வரிசையில் இன்னைக்கு நூறாவது பாடல். இந்த பாடலை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுத்து கமெண்ட் பண்ணுறவங்க அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். எங்களை பார்த்து எங்களுக்கு ஊக்குவிக்கிற உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். மென்மேலும் உங்களுடைய ஆதரவை அள்ளி கொடுங்க. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க, அதாவது தேவாரம், திருப்புகழ், திருவாசகம் இந்த மாதிரிலாம் இருக்குது, அபிராமி அந்தாதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு,
நாயன்மார் வரலாறு.
இதெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம், என்னை பார்த்தும் குறை கூற வேணாம். இது எங்களுடைய இறைப்பணி. இதுக்கு நல்ல ஆதரவு கொடுங்க, வழி விட்டு நில்லுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அற்றை கற்றை காஞ்சிபுரம் தல திருப்புகழ். இதுக்கான சந்தம் தத்தத் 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 தனதானா. அற்றைக்கு அற்றைக்கு ஒப்பித்து ஒப்பித்து அத்தத்து அத்தம் தருவோர் தாள் அர்ச்சித்து இச்சித்து அக்கத்து அக்கம் திக்கு தொக்கு குடில் பேணி செற்றை புன் சொல் கற்று கற்று செத்து செத்து பிறவாதே செப்ப செப்ப பச்சை பச்சை செச்சை செச்சை கழல்தாராய் துற்று பின் புக்கு உற்ற கொக்கை துட்க திட்க பொறும் வேளா சுத்த பத்தி சித்திர சொர்க்க சொர்க்க தத்தைக்கு இனியோனே கற்றை பொற்றை பற்றி குத்தி கத்த கத்த களைவோனே கற்பு சத்தி பொற்பு சத்தி கச்சி சொக்கு பெருமாளே.
பிறவாதே செப்ப செச்சை சொர்க்க சொர்க்க கத்த கத்தி கச்சி சொக்க பெருமாளே.
பாருங்க, சக்க சக்க சக்கன்னு வச்சு நம்மளை பாட வச்சிருக்காரு. அருமையான பாடலை பாருங்கள், எப்படி பாருங்கள். அதுக்கு தான் திருப்புகழ் பாடுங்க பாடுங்க அப்படின்றது. இதையெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டு பாடுறதுனால பாடுறதுனாலேயே நம்மளுக்கு நல்ல ஒரு முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைக்கும். ஏன்னா இது இவ்வளோ கடினமாக இருக்குது. இதை நாம் பாடுறது முருகப்பெருமானை உணர்றோம். ஆகையினால கண்டிப்பாக நம்மளுக்கு முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைக்கும். கண்டிப்பாக நான் நான் அனுபவிக்கிறத தான் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், அருமையான பாடலை கொடுத்துருக்காரு. இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். அன்றைக்கு அன்றைக்கு நாள்தோறும் அலங்கரித்து அலங்கரித்து தாம் பெற்ற பொருளுக்கு தக்க மறு உதவியை கொடுப்பவர்களாகிய விலை மாதர்களுடைய பாதங்களை போற்றியும் விரும்பியும் கண்ணுக்கு கண்ணாய் பாதுகாத்தும் இந்த உலகின் திக்குகள் தோறும் சென்று கூடி என் உடலை போற்றி வளர்த்து நிரம்ப இழிவான சொற்களை மேலும் மேலும் கற்று இறந்து பட்டு இறந்து பட்டு பல பிறவிகளை அடைய அடையா வண்ணம் மேலும் மேலும் சொல்லி துதிக்க உனது மிக குளிர்ச்சி பொருந்திய சிவந்த வெட்சி மலரணிந்த திருவடியை தந்து அருளுக.
தந்தருள
நான் இந்த உடம்பை வச்சுக்கிட்டு அழகு பண்ணிக்கின்னு மேக்கப் பண்ணிக்கின்னு இதுவே நம்ம ப சுற்றி வந்துக்கின்னு என்னுடைய அழகை பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம மேலுக்கு இது போல் பண்ணின்னு இருந்து நான் விலைமாதர்களையே போற்றிக்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் போய் எனக்கு நல்லொழுக்கத்தையும் நல்ல எண்ணங்களையும் தாங்க, உங்களுடைய குளிர்ச்சி பொருந்திய திருவடியை எனக்கு வெட்சி மாலை அணிந்த திருவடியை தாங்க அப்படின்றாரு.
தந்தருள தந்தருள
ஏன்னா மறுபடியும் செத்து மறுபடியும் பிறந்து இப்படியே நான் அடையா வண்ணம் உன்னுடைய திருவடியை தந்தினா நான் மோட்ச கதிக்கு போயிடுவேன் அப்படின்றாரு. நெருங்கி பின் தொடர்ந்து கடலில் இருந்து மாமரமாகிய சூரனை பயப்பட்டு திடுக்கிடும்படி சண்டை செய்த வேலனே, பரிசுத்தமான பேரன்புடைய அழகிய மார்பினை உடைய விண்ணுலக கிளியான தேவ யானைக்கு இனிமையானவனே, திரண்ட மலையாகிய கிரௌஞ்சத்தை தாக்கி குத்தி அம்மலை அரக்கன் கூச்சலிட்டு அழ அழித்து தொலைத்தவனே.
பேரன்புடைய அழகிய மார்பினை
அந்த கிரௌஞ்ச மலையை அப்படியே பொடியாக்கினார், அந்த அசுரர்களை அழிச்சார். அப்படியெல்லாம் பண்ணவர் நம்மளுடைய பகைவர்களை எல்லாம் ஒழிப்பார். தேவயானைய அந்த விண்ணுலக கிளியான தேவயானைக்கு இனிமையானவனே அப்படின்னு சொல்லி அருமையாக சொல்கிறாரு. யாரெல்லாம் கணவன் மனைவிக்குள்ளே மாதிரி எங்களுக்குள்ளே ஒத்து போல பிரச்சனையாக இருக்குதுன்னு சொல்கிறவங்களாம் இந்த பாடலை பாடினீங்கன்னா உங்களுக்குள்ள அந்யோன்யம் பெருகும், கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த பாடலை பாடுங்க.
கற்புக்கு அணிகலமாம் தேவி பார்வதி அளித்த அழகிய சக்தி வேலை ஏந்தும் பெருமாளே, காஞ்சிபுரத்தில் வீற்றிருக்கும் அழகிய பெருமாளே. பார்த்தீங்களா, அந்த அம்மா சக்தி உமை அளித்த வேலை வச்சுக்கின்னு தான் கற்பின் அழி அணிகலமாம், கற்பினுடைய அணிகலம் அந்த அம்மா தானே நம்மளை நம்மளெல்லாம் படைச்சது. அவளை எப்படி சொல்கிறார் பாருங்க. வாங்க நம்ம மறுபடியும் பாடுவோம். அற்றைக்கு அற்றைக்கு ஒப்பித்து ஒப்பித்து அத்தத்து அத்தம் தருவோர்தாள் அர்ச்சித்து இச்சித்து அக்கத்து கத்து அக்கம் திக்கு தொக்கு குடில் பேணி செற்றை புன்சொல் கற்று கற்று செத்து செத்து பிறவாதே செப்ப செப்ப பச்சை பச்சை செச்சை செச்சை கழல்தாராய் துற்று பின் புக்கு உற்ற கொக்கை துட்க திக்க போரும் வேளா சுத்த பத்தி சித்திர சொர்க்க சொர்க்க தந்தைக்கு இனியோனே கற்றை பொற்றை பற்றி குத்தி கத்த கத்த களைவோனே கற்பூ சத்தி பொற்பூ சத்தி கச்சி சொக்க பெருமாளே கச்சி சொக்க பெருமாளே. இந்த வெயில் நாளில் அக்னி, இந்த அக்னி நட்சத்திரம் இந்த மே மாதத்தில் சித்திரை வெயிலில் எல்லா இடத்துலையும் திருவிழா காலங்க தான். அதை தவிர்த்து வெயிலெல்லாம் போய் சுற்றாதீங்க. திருவிழா காலமெல்லாம் நம்ம தவிர்க்க முடியாது, போய் நம்ம கலந்துக்கணும். அங்கே எல்லாம் போய் பார்க்கலாம். மற்றபடி இந்த வெயிலில் எங்கேயும் போய் சுற்றாதீங்க. வீட்டில் இருந்து முருகப்பெருமானை பூஜை பண்ணிவிட்டு உட்காந்து நாலு பதிகத்தை பாடுங்க, நாலு திருப்புகழை பாடுங்க, வரப்படுத்துங்க. நல்ல உடம்புக்கு தேவையான குளிர்ச்சியாக சாப்பிடுங்க. அதுக்காக குளிர்ந்த பானங்களை குடித்து தொண்டையெல்லாம் கெடுத்துக்காதீங்க. வெயில் நாளில் ஃபீவர் தான் அடிக்கடி டக்கு டக்குன்னு வந்துடும், கோல்டு ஆகிடும். எல்லாம் இந்த வெயிலில் நல்லா பாதுகாப்பாக இருங்க. திருச்சிற்றம்பலம். அற்றை கற்றை கொப்பி தொப்பி தத்த தத்த தருவோர்தாள் அச்சித்திச்சி தக்க தக்க தொக்கு திக்கு குடில் பேணி செற்றை புற்சொற் கற்று கற்று செத்து செத்து பிறவாதே செப்ப செப்ப பச்சை பச்சை செச்சை செச்சை கழல்தாராய் துற்று பிற்பு குற்ற கொக்கை துட்கத்திற்க பொரும்பேலா சுத்த பத்தி சித்திர சொர்க்க சொர்க்கத்தத்தை கினியோனே கற்றை பொற்றை பற்ற குத்தி கத்த கத்த களைவோனே கற்புச்சத்தி பொற்புச்சத்தி கச்சி சொக்க பெருமாளே கற்புச்சத்தி பொற்புச்சத்தி கச்சி சொக்க பெருமாளே. திருச்சிற்றம்பலம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த வயசில் நாக்கு மடங்குமா? எனக்கு என்ன இது பார்க்கணுன்னாவே எனக்கு பயமாக இருக்கும். அப்படி இருந்தேன்னா இப்போ இந்த இந்த நாவு மடங்கணும்ல, மடங்கவே மடங்காது. எப்படி பாருங்கள், என்னை எப்படி பாட வச்சுருக்கார் பார்த்தீங்களா? அருமையான திருப்புகழை பாடுங்க, நம்மளுடைய துன்பம் தொல்லையெல்லாம் தீரும். அந்த கிரௌஞ்ச மலையை பொடி பண்ண மாதிரி நம்மளுடைய எதிரிகளை ஒழிச்சு கட்டுவார். கணவன் மனைவிக்குள்ளே அன்பு பெருகும். அந்த பார்வதி அரு அருமையான
சக்திவேல்
கற்புக்கு அணிகலமாம் தேவி பார்வதி அளித்த அழகிய சக்தி வேலை ஏந்தும் பெருமானே. அந்த முருகப்பெருமான் சக்தி வேலை வாங்கி சிக்கல்ல போய் அந்த வேலை வாங்குவார். அப்படி அந்த சிக்கல் சிங்கார வேலனுக்கு அப்படி வேர்த்து கொட்டுமா.
முகத்தை வச்சுக்கணும்.
இன்னைக்கும் அது போல தான் நடக்குது, நடந்துக்கிட்டு இருக்குது. தெய்வம் இல்லாமல் பொழுது போல பொழுது விடியல.
சிலையில
ஆகையினால முருகப்பெருமான் எங்கே இருந்தாலும் நம்மளுக்கு ஓடி வந்து நமக்கு அருளக்கூடியவன். அவனுடைய திருவருளை பெறுங்க. நம்மளுடைய கண் கண்ட தெய்வம், கலியுக தெய்வம் கந்த கடவுள், அவனுடைய திருவடியை பெறுங்க. திருச்சிற்றம்பலம். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே. சென்னி நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவ வாராதே வினை. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. அந்த கச்சி
கட்சி
அந்த கச்சி சொக்க பெருமாளே, அந்த கச்சி காஞ்சிபுரத்தில் வாழும் வீற்றிருக்கும் அருமையான அந்த கந்த குமரக்கோட்டை முருகப்பெருமானை வேண்டிக்குங்க.
இருக்கும் அழகிய பெருமாளை
நம்மளுக்கு ஒரு குறையும் இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இருக்கட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.